தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் அந்தோணியார் நாளிலே ஓ வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை தேற்றுவார். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு விடுதலை தருவார். குறிப்பாய் செவ்வாய்க்கிழமை என்பதால் அந்தோணியார் ஜெபத்துல நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். தீவினைகளிலிருந்து, பேய் பிசாசு தொல்லைகளிலிருந்து அன்பர்களே நாம் விடுதலை அடைவோம். அவர் நம்மை வழிநடத்துவார், அவர் நம்மை வாழ வைப்பார். பிரியமான இறைவுறவுகளே, இன்றைக்கு இறை வார்த்தை தருகிறேன். எசாயா புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை. நீங்க பைபிள் வச்சிருந்தா அல்லது உங்க செல்போன்ல கூட இன்றைக்கு பைபிள் இருக்கிறது, இறை வார்த்தை இருக்கிறது, எடுத்து வாசிங்க. எசாயா புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை. புல் உலர்ந்து போகும், பூ வதங்கி விழும், ஆண்டவரின் வார்த்தையோ என்றும் நிலைத்திருக்கும். ஒரு புல்லானது உலர்ந்து போகும். நமக்கு தெரியும் அந்த புல் எப்படி இருக்கு, அது கூடிய சீக்கிரத்துல அது உலர்ந்து போயிடும். பூவானது வதங்கி விழும். பூ மலர்க்கிற பொழுது அழகாக தான் இருக்கும், அது வதங்கி விழும். இதெல்லாம் போயிடும். மனிதனுடைய வாழ்க்கை இதற்கு ஒப்புமையாக தரப்படுகிறது. மனிதனுடைய ஆற்றல் இதற்கு ஒப்புமையாக தரப்படுகிறது. நம்ம சேமிச்சது, நம்ம சம்பாதித்ததெல்லாம் ஒரு நாள் போயிடும்னு சொல்றார் ஆண்டவர். நீ எதை இந்த உலகத்துல செல்வம் நினைச்சிட்டு இருக்கிறியோ அந்த செல்வம் ஒரு நாள் உன்னை விட்டு போகலாம் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அப்ப ஆண்டவர் எது ஆண்டவரே போகாது என்றால், நாற்பது எட்டாவது வார்த்தை எசாயா புத்தகம் சொல்லுது பாருங்க, எது உன்னை விட்டு போகாது என்றால் ஆண்டவரின் வார்த்தையோ என்றும் நிலைத்திருக்கும். அப்படி நிலைச்சிருக்கிற ஆண்டவரை நம்ம பிடித்திருக்கிற பொழுது நாமும் நிலைத்திருப்போம். அவர் என்றுமே நிலைத்திருப்பார். அவர்தான் நிலை வாழ்வு. என்னிடம் இருப்பதெல்லாம் அழிந்து போகக்கூடியதா, இன்றைக்கு அதனால் பயன் அடைகிறேன், ஆனால் அது என்றுமே இருக்க போவது கிடையாது. எனவே ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பிடித்துக்கொள், நீ என்றுமே இருப்பாய். நிலையானது இருக்கும் உங்ககிட்ட, உங்களிடமிருந்து அவற்றை பிரிக்கவே முடியாது. அதுதான் உங்கள் ஆசீர்வாதம், அதுதான் உங்கள் செபம். இன்றைக்கு வாசிக்கப்படுகிற இந்த இறைவார்த்தை அன்பர்களே, எசாயா புத்தகம், யூத மக்கள் அசிரியர்களால் துன்புறுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள், அதனால் துன்பத்தை சந்திக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் மீண்டும் அவர்களை தேடுகிறார், மீண்டும் தன்னுடைய இறைவாக்கினர் எசாயாவை அனுப்புகிறார். அதன் மூலமாக இறைவார்த்தை தருகிறார். குறிப்பா இந்த வார்த்தை, அவர்கள் ஆண்டவர் நம்மை கைவிட்டார் என்ற நிலையில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு நம்பிக்கை தருகிற இறைவார்த்தை, அவர்களை ஆறுதல் படுத்துகிற இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தை இன்றைக்கு ஆண்டவர் இந்த இந்த ஆராதனை மூலமா அதே இறைவார்த்தை நம்ம வாழ்க்கையில யார் யாருக்கு என்று தெரியாது, ஆனால் நிறைய பேரை, இந்த காணொலி பார்க்கிற நிறைய மனிதர்களை அது திடப்படுத்துகிறது, அது நம்பிக்கை தருகிறது. நான் உன்னை விடமாட்டேன், நான் நீ விழும்படியாய் உன்னை விடமாட்டேன், நீ தோல்வியுறும்படியாய் உன்னை விடமாட்டேன், எனவே நான் உன்னோடு இருக்கிறேன், தைரியமா இரு என்று சொல்லுகிறார். நண்பர்களே, இந்த ஆராதனையில குறிப்பாய் ஒவ்வொரு நாளும் ஏராளமானவர்கள் இந்த ஆராதனையில அந்த கமெண்ட் செக்ஷன்ல விண்ணப்பங்களை எல்லாம் வைக்கிறீங்க, ஜெப கருத்துக்களை எல்லாம் கேட்கிறீங்க. என்னென்ன கருத்துக்களெல்லாம் ஆண்டவர் வைக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் ஜெபிக்க வேண்டும் கேட்டார்களோ, அப்பா ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆராதனைக்கு நன்றி அப்பா, இந்த காலை வேளைக்கு நன்றி ஆண்டவரே. யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேண்டும் என்று கேட்கிறார்களோ, யாரெல்லாம் ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்கிறார்களோ, ஆண்டவரே உங்க மேல் நம்பிக்கையில ஜெபிக்கிறேன் அப்பா, நீங்க தொடுங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. யார் யார் பெயரெல்லாம் அறிக்கையிட்டு இருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில பல ஜெப உதவி கேட்டிருக்கிறீர்கள், ஒவ்வொன்றையும் வைக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு பெயர்களையும் அறிக்கையிடுகிற ராஜா ஆண்டவரே சாட்சியா நிற்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை விடுவித்தார் என்று சொல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை உயர்த்தினார் என்று சொல்ல வைங்க அப்பா. ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாங்க. எனவே ஆண்டவர் திடப்படுத்துகிற வார்த்தை, இறை வார்த்தையானது ஆண்டவரின் வார்த்தை என்றும் நிலைத்திருக்கும். மனிதர்களை இந்த பில்லுக்கும் மனிதர்களை இந்த பூவுக்கும் ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப இறைவன் அழியாதவர். எனவே அவரை இறுகப்பிடி, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். செவ்வாய்க்கிழமை இருப்பதால் அன்பர்களே, வீட்டுல என்னவெல்லாம் தீவினைகள் இருக்கிறது, குடும்பத்துல சண்டைகள் இருக்கலாம், குடும்பத்துல ஒரு சமாதான இன்மை இருக்கலாம், எதுனாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கோட வீட்டில கோபப்பட்டு பேசலாம், பெரிய பெரிய சங்கடங்கள் உருவாகலாம், சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து சங்கடங்கள் உருவாகலாம். அதுதான் புல்லானது உலர்ந்து போகும். மனிதர்கள் இந்த புல் போன்றவர்கள் தான், ஒரு நாள் உலர்ந்து போய் விடுவார்கள். எல்லாம் தன்னம்பிக்கையோடு இருப்போம், எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை அந்த குடும்பத்தையே ஆட்டி விடும், அந்த குடும்ப சமாதானத்தை எடுத்து போடும், அந்த குடும்பத்தை ஒரு வெறுப்பு உணர்வு உண்டாக்கும், குடும்பமே பிரிந்து போகும் அளவிற்கு உண்டாக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் கூடவே இருக்கணும், உனக்கு ஆசீர்வாதம் அவ்வளவு தேவைப்படுகிறது. நீ திறமையானவன் தான், நீ திறமையானவள் தான், நீ படித்திருக்கிறாய், சம்பாதிக்கிறாய், ஆனால் அதுவே உன்னை கவிழ்த்து போடும், அதனாலே நீ துன்புற நேரிடும். எனவே பிரியமான இறை உறவுகளை, நீ ஆண்டவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஆண்டவர்களை இன்னும் அதிகமாய் வரணும் என்பதுதான் இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிற செய்தி. எனவே அப்பா எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லிங்க. ஆண்டவரே என்றும் நிலையாய் இருக்கிற நீர் என் வாழ்க்கை நிலையா மாத்துங்கன்னு சொல்லிங்க. எங்கெங்கெல்லாம் குடும்பங்கள்ல சண்டைகளோ உடைந்து போயிருக்கிறதோ ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுங்க. குறிப்பாய் தீவினைகள், பொல்லாப்புகள், பேய் பிசாசு தொல்லைகள் அந்தோணியார் நாளாக என்று செவ்வாய்க்கிழமையாக என்று என்னவெல்லாம் உங்க வீட்டில் உள்ள எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுக்கு விடுவிப்பார், அவர் உங்களை வாழ வைப்பார், அவர் என்றும் நிலையாய் நிறுத்துவார். நீங்க பெற்ற ஆசீர்வாதம் நிலையாய் இருக்கும். அதுதான் இன்றைக்கு மைய சிந்தனை. நான் உன்னை நிலைப்படுத்துவேன், நான் உன்னை நிலைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உறுதியாய் நீ இருப்பாய் என்று சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே, இந்த கிருபைக்கு நன்றி. ஒப்பு கொடுங்க, செபிங்க. வல்லமையான இறை கிருபையில அப்பா செபிக்கிறேன், செபிக்கிறேன், ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் நம்பிக்கையோடு வேண்டுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த ஆராதனையில சுகம் பெற வேண்டும், கிருபை வேண்டும், விடுதலை வேண்டும் என்று இருக்கிறார்களோ, ஆண்டவரின் ஆசீர்வாதம் நம்மில நிறைவாய் இருக்கும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும். ஆண்டவர் பெயரில வல்லமையை காண்பீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், நிலையாய் வாழ்வீர்கள். மீண்டும் சொல்லுகிறேன், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், நிலையாய் வாழ்வீர்கள். நம்பிக்கையோடு ஒரு வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இந்த ஆராதனை மூலமாய் அவர் உங்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். இறுதி ஜெபம் ஜெபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.